ராஜராஜ சோழன் பெயர்தானே அருள்மொழிவர்மன். அவனைத்தானே பொன்னியின் செல்வன் என்று கல்கி ஆசிரியர் தலைப்பிட்டு தருகிறார் இந்த காவியத்தை. வருகிற முதல் பாகத்தின் பெயர் புதுவெள்ளம். ஆடி பதினெட்டாம் நாள் வருகிறான். வீரநாராயண ஏரி கரை மீது வருகின்றான் ஒரு வீரன், குதிரை மீது வருகிறான். அவன்தான் வாணர்குலத்து வீரன் வல்லவரையன் வந்தியத்தேவன். கதைக்கு தலைப்பு தான், நவீனத்துக்கு தலைப்பிடுகிற பொழுது பொன்னியின் செல்வன் என்று வைத்தார். ஆனால் பொன்னியின் செல்வனுடைய ஐந்து பாகங்களையும் முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பவன் வல்லவரையன் வந்தியத்தேவன். அந்த வீர நாராயண ஏரிக்கரையை ஏரியை விவரிக்கின்றார் கல்கி. ஒன்றரை காதம் தென்படலாகவும் அரை காதம் கிளமேலாகவும் இருக்கக்கூடிய இந்த வீரநாராயண ஏரி, அது பின்னர் வீராணம் ஏரி என்றாயிற்று. இந்த வீரநாராயண ஏரி கடல் போல் இருக்கிறது. இந்த ஏரியை அமைத்தவன் ராஜாதித்தன், இளவரசர் ராஜாதித்தர், பராந்தக சக்கரவர்த்தியினுடைய வீரமைந்தன் ராஜாதித்தர் என்று முதல் அத்தியாயத்திலேயே ராஜாதித்தருடைய தக்கோல போரை பற்றி சொல்கிறார். தக்கோல யுத்தம் சோழர்கள் வரலாற்றிலேயே மிக பிரசித்தி பெற்ற யுத்தம். அப்பொழுது சோழர் குலம் கொஞ்சம் புகழ் மங்கி இருந்த காலம். பல்லவ மன்னனுக்கு துணையாக, அப்பொழுது பல்லவ மன்னனுக்கு துணையாக செல்லுகிற பொழுது அப்படிப்பட்ட சூழலில் அங்கே இரட்டை மண்டலத்து கண்ணதேவனும் கங்கநாட்டு பூதுகனும் படையெடுத்து வந்த போது கடல் போன்ற சைனியத்தை எதிர்த்து ராஜாதித்தர் செல்லுகிறார். வெற்றி மேல் வெற்றி பெறுகிறது. அவர் வாள் வீசுகிற இடமெல்லாம் எதிரிகள் தலைகள் பறக்கின்றன. ராஜாதித்யர் வெற்றி பெறுகிறார். சைன்யம் ஜெயக்கொடி நாட்டி சொல்லுகிறது, புலிக்கொடி முன்னாலே செல்லுகிறது. அப்பொழுது கங்க நாட்டு பூதுகன் வஞ்சகமாக வருகிறான். வெள்ளை கொடி தாங்கி வருகிறான் யானை மீது. எதற்கு வருகிறான் இவன்? சரணடைய வருகிறானா, சமாதானத்துக்கு வருகிறானா என்று ராஜாதித்யர் திகைக்கிறார். யானையை அருகே வரவிடுகிறார்கள் மெய்க்காவலர்கள். அருகிலே வந்த யானை அவன் முதலில் கரம் கூப்பி கும்பிடுகிறான். சேக்கிழார் பெருமான் சொல்வார் அல்லவா, மைபொதி விளக்கே என்ன மனதினுள் கருப்பு வைத்து கைதனில் கவளி தாங்கிய புத்தக கவடியை புத்தக கவளி ஏந்தி புகுந்தனன் முத்தநாதன் என்று. அதை போல அருகிலே வந்து வணக்கம் செலுத்திவிட்டு வில்லை வளைக்கிறான், விஷம் தோய்ந்த பாணத்தை தொடுக்கிறான். ராஜாதித்யர் மார்பை ஊடுருவுகிறது அம்பு. அந்த யானை மீதே ராஜாதித்யர் விழுகிறார்.
இந்த தக்கோல போர்க்களத்தினுடைய காட்சி. அந்த ராஜாதித்யருடைய உடன் பிறந்த சகோதரர் தான் அரிஞ்சய தேவர், அரிஞ்சய சோழர். அவருடைய இன்னொரு சகோதரர் தான் கண்டராதித்தர். இன்னொரு தம்பிதான் சுந்தர சோழர். அழகில் மன்மதனை போன்றவர் என்று கல்கி வர்ணிக்கிறார். கண்டதாரி கண்டராதித்தர் சிவஞான செல்வர். அவர் முழுக்க முழுக்க சிவாலய வழிபாட்டிலே இருக்கிறார். அரசோச்சும் ஆசை இல்லை. எனவேதான் கண்டராதித்தர் தான் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற பொழுதே, அப்பொழுது போர்க்களத்திலே காயமுற்று போன அரிஞ்சயர் கிடைக்கவில்லை. சுந்தர சோழ இளவரசரை கொண்டு வந்து அவர் சுந்தர சோழ இளவரசருக்கு பட்டம் சூட்டுகிறார். சுந்தர சோழருக்கு பட்டம் சூட்டி அவருடைய பிள்ளைகள் தான் தொடர்ந்து பட்டத்துக்கு வர வேண்டும் என்று சொல்கிறார். இதுதான் ஏற்படுத்தப்பட்டது. இப்பொழுது சுந்தர சோழருடைய பிள்ளைகள் தான் ஒருவன் மூத்தவன் ஆதித்த கரிகாலர், இரண்டாவது பிள்ளை அருள்மொழிவர்மர். இந்த கதை ஆரம்பிக்கிற போது காஞ்சியிலே இருக்கக்கூடிய ஆதித்த கரிகாலரிடமிருந்து வந்தியத்தேவன் ஓலை கொண்டு வருகிறான். பொன்மாளிகை கட்டியிருக்கிறேன், தந்தை சுந்தர சோழர் காஞ்சிக்கு வரட்டும் என்று அழைப்பு விடுக்கின்ற கடிதத்தை ஆதித்த கரிகாலர் சுந்தர சோழருடைய மூத்த மகனிடமிருந்து கடிதத்தை கொண்டு வருகிறார். சுந்தர சோழருக்கு, சுந்தர சோழ சக்கரவர்த்திக்கு கொண்டு வரார். இதான் கதை ஆரம்பம். முதல் அத்தியாயமே சதியாலோசனை நடக்கிற இடத்தை தான் பார்க்கிறார்கள். அந்த இரவிலே சம்புவரையர் மாளிகையிலே, கடம்பூர் சம்புவரையர் மாளிகையிலே சம்புவரையர் மகன் கந்தமாறனுக்கு இவன் நண்பன், ஒரு சேர இருந்து வாழ் வீசியவர்கள். ஆகவே அவன் வந்தான், அங்கே செல்லுகிறான். அங்கே ஒரு சதியாலோசனை நடக்கிறது. சோழ நாட்டினுடைய மன்னர்கள், குறுநில மன்னர்கள், சக்கரவர்த்திக்கு உடன் இருக்கின்ற மன்னர்கள் இரு பிரிவாகிறார்கள். பழுவேற்றையர்களும் சம்புவரையரும் மற்றவர்களும் மழபாடியாரும் மற்றவர்களும் ஒன்று சேர்ந்து கண்டராதித்தருடைய பிள்ளை மதுராந்தக தேவருக்கு முடிசூட்ட வேண்டும், அதுதான் பட்டத்து உரிமை, சுந்தர சோழர் பிள்ளைகள் பட்டத்துக்கு வரக்கூடாது என்று அங்கே ஒரு சதித்திட்டம் வகுக்கப்படுகிறது. இதுதான் முதல் காட்சி. இப்படி எடுத்த எடுப்பிலேயே முதல்ல இந்த சதியாலோசனை காட்சியை பார்த்துவிட்டு அங்கிருந்து வந்தியத்தேவன் வருகிறான். வந்தியத்தேவன் மாவீரன், அகட விகட சாமர்த்தியம் அனைத்தும் கொண்டவன். அதாவது இந்த நவீனத்தை படிக்கிற பொழுது என்ன அளவுக்கு அந்த வாதங்கள்ல நகைச்சுவை உணர்ச்சி கல்கி காட்டுறான்னு படிச்சாதான் தெரியும். அந்த வாதங்கள்ல வந்து எந்த இடத்திலையும் பேசுகிற பொழுது வந்தியத்தேவனுடைய பதில் அவ்வளவு அற்புதமாக இருக்கிறது.
நீங்கள் பொன்னியின் செல்வனை படிப்பதனாலே தமிழர் வரலாறும் தமிழர் வாழ்வும் நமக்கு நினைவுக்கு வருகிறது. இசையை பற்றி சொன்னார்கள். இசை வளர்ந்த இடம். இந்த இசை வளர்ந்த இடம் என்கிற பொழுது இங்கேதான் மாரிமுத்தா பிள்ளையும் அருணாசல கவிராயரும் முத்துத்தாண்டவரும் இந்த தஞ்சை மண்ணை சேர்ந்தவர் தான். இங்கே வாழ்ந்த ஆபிரகாம் பண்டிதர் கருணாகர சாவரதம் என்ற கர்ணாமிர்த சாகரம் என்கின்ற அற்புதமான ஒரு இசை காவியத்தை தந்திருக்கிறார். இந்த நூலிலும் கூட கல்கி ஆசிரியர் ஒரு இடத்திலே குறிப்பிடுகிற பொழுது பழைய செய்திகளை எல்லாம் சொல்லுகிறார், காவிரியின் வளத்தை எல்லாம் சொல்லுகிறார். இசையின் சிறப்பை சொல்லுகிற பொழுது கொன்றையன் தீங்குழல் கேளாமோ தோழி, முல்லையன் தீங்குழல் கேளாமோ தோழி என்ற சிலப்பதிகார பாடல் வரிகளை பாட வைக்கிறார். இந்த தீங்குழல் என்பது புல்லாங்குழல் சொன்னார்கள் அல்லவா, அந்த குழலிலே நாதம் பிறக்கிறது என்று. இந்த குழல் மட்டுமல்ல, இப்படிப்பட்ட இசை கருவிகள், தோலினால் செய்யப்பட்ட இசைக்கருவிகள், நரம்பினால் செய்யப்பட்ட இசைக்கருவிகள், யாழ் கருவிகள், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழர்கள் பயிற்றுவித்த கருவிகள் மொகஞ்சதாரோ ஹரப்பாவிலே அகழ்வாராய்ச்சியிலே கண்டெடுக்கப்பட்டன. இன்றைக்கு லண்டன் நகரத்தில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்திலே தமிழர்கள் பயன்படுத்திய யாழ் இருக்கின்றது. அது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னையது. ஆகவே இந்த இசை வளர்ந்த அந்த சோழ பேரரசருடைய சபைக்கு அவன் வருகிறான். அதெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். எப்படி தப்பிச்சிட்டு வர்றான், கோட்டைக்குள் வருகிறான். இந்த கோட்டையை காக்கின்ற படை வீரர்களை பற்றி சொல்லுகிற பொழுது வேளக்கார படையினர், மன்னனுக்காக தலைகளை வெட்டி உயிர்களை தரக்கூடிய வீரர்கள், அந்த வேளக்கார படையினர் இருக்கிறார்கள். அரண்மனைக்குள்ளே வருகிறார். சுந்தர சோழ சக்கரவர்த்தி கிட்ட போய் ஆதித்த கரிகாலருடைய ஓலையை கொடுக்கணும் வந்தியத்தேவன். ரொம்ப திறமையா கெட்டிக்காரத்தனமாக உள்ள நுழைகிறான். அதெல்லாம் படித்தால் எத்தனை தடவை படித்து ரசிக்கலாம். இந்த ஓலையை கொண்டு போய் கொடுக்கிற பொழுது சக்கரவர்த்தியிடம் அவன் பேசுகிற முறையில் சக்கரவர்த்தியினுடைய மனைவி வானவன் மாதேவி அவங்க சொல்றாங்க, மலையமான் மகள், மலையமான் திருமுடிக்காரி என்ற மாபெரும் மன்னன் இருந்தான் அல்லவா, திருக்கோவிலூர் மலையமான், அந்த மரபிலே வந்தவள். இந்த இந்த பிள்ளை நாவிலே சரஸ்வதி தேவியே குடிகொண்டிருக்கிறாளே என்று சொல்லுகிறார். அப்பொழுது புலவர்கள் எல்லாம் வந்து பாடுகிறார்கள், சுந்தர சோழரை குறித்து பாடுகிறார்கள். எல்லா புலவர்களும் பாடுகிற போது சுந்தர சோழர் ஒரு பாடல் குறிப்பை எல்லோரையும் பாடச் சொல்லுகிறார். ஒரு புலவர் வந்து பாடுகிறார். அந்த பாட்டை எல்லோரும் ரசிக்கிறார்கள். அதில் சுந்தர சோழர் புகழப்படுகிறார். இந்திரனுக்கு கரியளித்தார், பரி அளித்தார், யாருக்கு? செந்திருமேனி கதிரவர்க்கு பரியளித்தார், இந்திரனுக்கு கரியளித்தார். சிவனார் மனத்து பைந்துகில் ஏற பல்லக்கு அளித்தார். பழையாறை நகர் சுந்தர சோழரை யாவர் ஒப்பாரி தொன்னிலத்தே. இது அந்த புலவர் பாடுகிறார். விளக்கம் தருகிறார்கள். என்ன விளக்கம் தெரியுமா? தேவேந்திரனுக்கும் விருத்தாசுரனுக்கும் யுத்தம் வந்து விட்டது. அப்பொழுது விருத்தாசுரனுடைய தாக்குதலில் தேவேந்திரனுடைய ஐராவதம் செத்து போய்விட்டது. தேவேந்திரனுடைய யானை, அவன் பட்டத்து யானை, போர் யானை ஐராவதம் செத்து போய்விட்டது. யுத்த களத்திலே பேரி செல்வதற்கு யானை இல்லை. யானை இல்லையே என்றவன் கவலைப்பட்ட பொழுது சுந்தர சோழர்கிட்ட வந்தான். சுந்தர சோழர் தன்னுடைய யானை லாயத்துக்கு அழைத்துட்டு போனார். சோழ நாட்டுல இங்க நிற்கக்கூடிய போர் யானைகள்ல உனக்கு எந்த யானை வேணும்னு கேட்டான். தேவேந்திரன் திகைச்சு போயிட்டான். எனக்கு எந்த யானையை தேர்ந்தெடுக்கன்னு தெரியலையேன்னா. உடனே சுந்தர சோழ சக்கரவர்த்தி ஒரு சரியான ஒரு போர் யானையை கொடுத்து இதை வச்சுக்கிட்டு சண்டைக்கு போ விருத்தாசரங்கிட்ட. அப்பொழுது இதை பார்த்தாலே ஒரு மாதிரி பயமா இருக்க, இதை அடக்குவதற்கு என்னிடத்திலே வஜ்ராயுதம் இல்லையே, வஜ்ராயுதம் இல்லாவிட்டால் என்ன, நான் தருகிற இந்த அங்குசத்தை கொண்டு போன்னு சுந்தர சோழர் தந்தார். இந்திரனுக்கு கரியளித்தார். எதற்கு? யுத்த காலத்துக்கு போவதற்கு. பரியளித்தார் தினகரருக்கு. ராகுவுக்கும் சூரியனுக்கு சண்டை வந்துருச்சு. சூரியனுக்கு ராகுவுக்கு சண்டை வந்து சூரியனுடைய வெப்பத்திலே ராகு தளர்ந்தாலும் கூட ராகுவின் விஷத்தில் சூரியனின் ஏழு குதிரைகளும் செத்து போச்சு. ஏழு குதிரைகளும் செத்து போன உடனே சூரியன் ரொம்ப திகைச்சான். நம்ம பிரயாணம் பண்ண முடியாத, நம்ம வண்டி ரிப்பேர் ஆயிருச்ச, குதிரையெல்லாம் படுத்துருச்ச, என்ன செய்யறதுன்னு சுந்தர சோழர்கிட்ட வந்து ஒரு மனு போட்டான். என்ன செய்யறதுன்னு. கவலைப்படாத, நான் என்னுடைய ரதத்திலே பூட்டப்படுகின்ற ஏழு குதிரைகளை அனுப்பி வைக்கிறேன், நீ பயப்படாம போ, உன்னுடைய பயணத்தை தொடருன்னு சொன்னான். அடுத்து சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடக்கிறது. அவசரத்துல பெண் வீட்டுக்காரங்க பல்லக்கு கொண்டு வரல, பார்வதி வீட்டுக்காரங்க பல்லக்கு கொண்டு வரல. என்ன செய்வது என்று பார்வதி பெண் வீட்டுக்காரங்க திகைக்கிற போது சுந்தர சோழர்கிட்ட வந்தாங்க. நாங்க இப்படி ஒரு சங்கடத்துல மாட்டிக்கிட்டோமே, நான் முத்து பல்லக்கை அனுப்பி வைக்கிறேன், சிறப்பாக நடக்கட்டும், திருமணத்துக்கு பிறகு வரவேற்பும் வைபவம் என்று முத்து பல்லக்கை சிவிகையை அனுப்பி வைத்தார். இதைத்தான் சொல்லி இப்படியெல்லாம் அனுப்புவதற்கு சுந்தர சோழரை விட வேறு யாரால் முடியும் என்று அந்த புலவர் பாடினார். இது இது இந்த அருமையா கல்கி எழுதுகிறார். உடனே சுந்தர சோழர் கேட்கிறார், இந்த பாட்டை எழுதினவர் யார் என்று தெரியுமா? இந்த பாட்டை எழுதிய புலவன் யார் என்று தெரியுமாங்க? உடனே புலவர் பெருமக்கள் எல்லாம், யார் இந்த அற்புதமான பாட்டை எழுதியவர் என்று தெரியவில்லையே. உடனே சுந்தர சோழர் சொல்றார், நாலு வரிக்குள்ள இவ்வளவு பொய்ய சொன்னவன் இவ்வளவு இவ்வளவு பெரிய பொய்ய சொன்னவன் வெக்கப்பட்டு பேரை சொல்லாம போயிட்டான். யார் எழுதுனதுன்னு தெரியல. இந்த நேரத்துல நம்ம நம்ம கதாநாயகன் இருக்கிறானே வல்லவரையன் வந்தியத்தேவன், இவன் திடீர்னு உள்ள நுழைகிறான். மகாராஜா, இதை நீங்க பொய்ன்னு சொல்லி இழிவுபடுத்தக்கூடாது, இது இல்பொருள் உவமை அணி, பாராட்டுவது வழக்கம். யாரு இந்த பிள்ளை ரொம்ப சூட்டிகையா பேசுறானே என்று சொல்லி அதுக்கு பிறகு யார் இந்த பாட்டை எழுதியதுன்னு புலவர்கள் கேட்கிறாங்க. இந்த பாட்டை இப்படி பொய்யெல்லாம் சொல்லி எழுதினவன் வேற யாரும் இல்ல, அடியேன் தான் எழுதினேங்கிறான். காரணம் சொல்லணும் இல்ல, தன் மகள் குந்தவை பிராட்டி சோழ சாம்ராஜ்யத்திலேயே ஒரு ஒளி விளக்காக திகழ்ந்தவர் குந்தவை. குந்தவை நாச்சியார் தான் அந்த அந்த சோழ மன்னர்கள் வரலாற்றிலேயே பெருமைக்குரியவர். குந்தவை பிராட்டி ரொம்ப குந்தவை பிராட்டி சின்ன வயதில் இருக்கிற பொழுது புலவர்கள்லாம் வந்து பாடுறாங்க. பாடிட்டு போன உடனே குந்தவை சொல்றா, அப்பா புலவர்கள் உங்களை பற்றி பாடிய பாடல்கள் ரொம்ப நல்லா இருந்ததே என்று சொல்கிறார். அப்படியா, நானே ஒரு பாட்டு பாடட்டுமா? அந்த புலவர்களை விட என்னை புகழ்ந்து நான் ஒரு பாட்டு பாடட்டுமான்னு சொன்னேன். பாடுன்னு சொன்னோன்னு இந்த பாட்டை பாடினேன். எப்படி இருக்குன்னு கேட்டேன். என் முதுகுல ஏறி உட்கார்ந்து என் கன்னத்துல ரெண்டு அறை என் மக கொடுத்தா. இதை சொல்லிவிட்டு இந்த பாட்டை குந்தவி யார்கிட்டயோ சொல்லி இருக்கிறா, அந்த புலவன் எழுதி கொண்டு வந்து இங்க பாடிட்டான் என்று கூறிவிட்டு, அதுதான் இவ்வளவு நகைச்சுவையை காட்டிவிட்டு அடுத்த அவலச்சுவைக்கு வருகிறார் கல்கி. அடுத்து சொல்லுகிறார் சுந்தர சோழர், இன்றைக்கு நான் இந்த பாட்டை எழுதுவதாக இருந்தால் இதோடு இன்னொரு அடியும் சேர்த்திருப்பேன். இந்திரனுக்கு யானை தந்தான், சூரியனுக்கு குதிரை தந்தான், சிவனுக்கும் பார்வதிக்கும் சிவிகை தந்தான் சுந்தர சோழன். அதோடு நிறுத்தியிருக்க மாட்டேன். இன்னைக்கு பாட்டுனா இன்னொன்றை சேர்த்திருப்பேன். என்ன? மரலியை உதைத்தான் சிவபெருமான் யமனை. மார்க்கண்டேயனை காப்பதற்கு யமனை உதைத்தான் சிவபெருமான். திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் முக்கண் முதல்வோன் சிவபெருமான் யமனை உதைத்தான். யமன் தப்பிச்சுக்கிட்டான், எருமக்கடா செத்து போச்சு. இவன் சிவன் உதைச்சதுல யமன் விலகிட்டான். ஆனா அடி வாங்கின எருமக்கடா செத்து போச்சு. என்னடா செய்யறதுன்னு திகைச்சு போய் நிக்கிறான். இப்பொழுது சுந்தர சோழரை பார்த்தான் யமதர்மராஜன். நான் ஒரு எருமக்கடா அனுப்பி வைக்கிறேன்னு சுந்தர சோழர் ஒரு எருமக்கடா அனுப்பி வைத்தார். இதுக்கு பிறகுதான் இருக்கும் அவலச்சுவை. சொல்லுகிறார், அந்த எருமக்கடா மீது யமன் ஏறி இப்ப வந்துகிட்டு இருக்கான் கோட்டைக்குள்ள. சின்ன பழுவேட்டரையர் காலாந்தக கண்டராலும் அந்த யமதர்மராஜனை இனி தடுக்க முடியாது. அதாவது எனக்கு சாவு வந்து விட்டது என்று சுந்தர சோழர் இவ்வளவு நகைச்சுவைக்கு மத்தியில யமதர்மராஜன் இப்பொழுது அரண்மனைக்குள் என்னை நோக்கி வருகிறான். காலாந்தக கண்டராம் சின்ன பழுவேட்டரையராலும் இனி இதை தடுக்க முடியாது என்று சொன்னவுடன் அருகிலே இருந்த வானமான் வேதை வானவன் மாதேவியினுடைய கண்களிலே இருந்து கண்ணீர் மழையாக கொட்டுகிறது.
இப்படி எழுத கல்கியை தவிர இனி எவரால் முடியும்? இதன் பிறகு நிகழ்ச்சிகள் வேகமாக நடக்கின்றன. சதியாலோசனை நடந்ததல்லவா? அதற்கு பிறகு தென்னாட்டிலே பாண்டிய நாட்டிலே மன்னனாக இருந்த வீரபாண்டியன் சேவூர் போர்க்களத்தில் ஆதித்த கரிகாலனால் கொல்லப்பட்டான். வீரபாண்டியன் தலை கொண்ட பரகேசரி ஆதித்த சோழன், ஆதித்த கரிகாலர் வாழ்கன்னு கோஷம் போடுறாங்க. பனிரெண்டாம் வயதிலே சேவூர் போர்க்களத்துக்கு சென்று பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் தலையை வெட்டி கொண்டு வந்தான். தலையை தூக்கிட்டு வர்றான். யாரு? இது நடந்த சம்பவம், இதெல்லாம் கற்பனை கிடையாது. சேவூர் போர்க்களத்தில தலையை வெட்டி எடுத்து கொண்டுட்டு வர்றான் ஆதித்த கரிகாலன், அருள்மொழிவர்மனுடைய அண்ணன். இதுதான் இந்த காவியத்தினுடைய உயிர்கருவான நிகழ்ச்சி. அந்த ஆதித்த கரிகாலனையும் சோழகுல வம்சத்தையும் பழிவாங்க வேண்டும், பூண்டோடு அழிக்க வேண்டும் என்று பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகள் முடிவு செய்கிறார்கள். பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகள் முடிவு செய்து சோழ குலத்தையே பூண்டோடு அழிக்க திட்டமிட்டு அவர்களுக்கு வருகிற இந்த சந்தர்ப்பத்திலே தான் பெரிய பழுவேட்டரையருடைய தர்மபத்தினியாக அவர் இளம் மனைவியாக கல்யாணம் செய்து கொண்ட பழுவூர் ராணி நந்தினி தேவி இந்த இந்த காவியத்தில் ஒரு அற்புதமான அருமையான பாத்திரம். நந்தினி தேவியை பற்றி சொல்லுகிற பொழுது அவளை பார்த்த மாத்திரத்திலேயே பழுவேட்டரையர் மட்டுமல்ல வீராதி வீரர்களும் வீழ்ந்து விடுகிறார்கள். ஆதித்த கரிகாலருடைய நெஞ்சில் நந்தினி தேவி மீது சின்ன வயதிலேயே அன்பு பரிதியாகி அது பிரேமையாகி காதலாகி வளர்ந்து விட்டது. இதுதான் உள்ள நிலைமை. ஆனால் வெட்டுப்பட்ட சேவூர் போர்க்களத்திலே வெட்டுப்பட்ட வீரபாண்டியரை வெட்டுகிற போது, அப்பொழுது அவன் காயப்பட்ட போது அவனுக்கு பக்கத்திலே இருந்து பணிவிடை செய்து கொண்டிருந்த நந்தினி காலில் விழுந்து இவரை ஒன்றும் செய்யாதீர்கள் என்று மன்றாடுகிறாள். உதைத்து தள்ளிவிட்டு தலையை வெட்டி எடுத்துட்டு போயிட்டான் கரிகாலன். ஆகவே அவள் மனதில் எரிமலையாக இருக்கிறது அந்த சம்பவம். அதற்கு பிறகு அவளை கொண்டு போய் பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகள், நீ பக்கத்தில் இருக்கும் போதுதானே இந்த கொலை நடந்தது என்று அவளை எரிகிற நெருப்பில் வீரபாண்டியனுடைய சிதையில் அவளை போட்டு கொல்ல பார்க்கிறார்கள். என்னை விட்டுவிடுங்கள், நான் பழிவாங்குகின்றேன் கரிகாலனை என்று அவள் சபதம் செய்கிறாள். அதற்கு பிறகு பாதை ஓரத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய நந்தினியை கண்டு அவள் அழகிலே மயங்கிய பெரிய பழுவேட்டரையர் கல்யாணம் செய்து கொள்கிறார். ஆனா பெரிய பழுவேட்டரையரும் நந்தினியும் மன வாழ்க்கை நடத்தவே இல்லை. இதுதான் அந்த நாவல்ல. இல்லற வாழ்க்கை, கட்டிலறை வாழ்க்கை அவர்கள் நடத்தவே இல்லை. அவள் அதற்கு நாட்கள் செல்லட்டும் செல்லட்டும் என்று அதை தள்ளி போட்டுக் கொண்டே வர்ற அந்த வாழ்க்கை இல்லை. இந்த சூழலில் தான் பெரிய பழுவேட்டரையும் சின்ன பழுவேட்டரையும் பழுவூர் மன்னர்கள். தனாதிகாரி பெரிய பழுவேட்டரையர், பொக்கிஷதார், நிதி மந்திரி, கோட்டை காவல் யார்கிட்ட? சின்ன பழுவேட்டரையர்கிட்ட. அவர்கள் சோழ மன்னர்களுக்காக உயிர்களை தியாகம் செய்தவர்கள். அதைத்தான் சொல்கிறார். அடுத்து அதற்கு அடுத்த கட்டம், இந்த சோழ நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். அவர்தான் அன்பில் அனிருத்த பிரம்மராயர். ஒரு அமைச்சர்னா முதலமைச்சர்னா அப்படித்தான் இருக்கணுங்கிற அளவுக்கு அன்றைக்கு இது இது மன்னர் காலங்க, நீங்க முதலமைச்சர்னு இப்ப நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஒரு அமைச்சர் எப்படி இருக்கணும்னு சொல்லி கல்கி வர்ணிக்கிறார். அவர்கிட்ட எல்லா விதமான ஆற்றல், சூழ்ச்சி, ஒற்ற ஒற்றர்களை பயன்படுத்துகிற தன்மை, அதுக்கு ஒரு ஆழ்வார்க்கடியான் நம்பி, இவ்வளவு இருக்கு. இந்த சூழ்நிலையில் சோழ மன்னர்களுக்கு விரோதமாக கொலை செய்ய திட்டமிடுகின்ற ஆபத்து உதவிகள் ஒரு இடத்திலே கூடுகிறார்கள். அந்த இடம்தான் திருப்புறம்பயம் பள்ளிப்படை கோவில். இப்ப இருக்கு திருப்புறம்பயம். இந்த திருப்புறம்பயம் பள்ளிப்படை கோவிலிலே சதி நடக்கிறது. இந்த திருப்புறம்பயத்துக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த திருப்புறம்பயம் போர்க்களம் தான் விஜயாலய சோழனுடைய வீரத்தை பறைசாற்றியது. தொண்ணூறும் ஆறும் சுமந்தோன், தொண்ணூத்தி ஆறு விழுப்புண்கள் விஜயாலய சோழனுக்கு. தொண்ணூறும் ஆறும் சுமந்தோன் என்று புகழப்பட்ட விஜயாலய சோழன் அப்பொழுது சிறிய மன்னன். சோழ பேரரசு அமையவில்லை. இந்த பிற்கால சோழ சாம்ராஜ்யத்துக்கு அஸ்திவாரம் அடிகோலியவனே விஜயாலய சோழன் தான். அந்த போர்க்களம் தான் திருப்புறம்பயம் போர்க்களம். வரகுண பாண்டியனுக்கும் அபராஜித மன்னனுக்கும் யுத்தம் நடக்கிறது. அபராஜித பல்லவனுக்கு சோழர்கள் துணையாக போகிறார்கள். அபராஜித பல்லவனுக்கு கங்க நாட்டு பிரதிவிபதி துணையாக வருகிறார். போர்க்களத்திலே கங்க நாட்டு பிரதிவிபதி மிக பெரும் ஆற்றலை காட்டி யுத்தம் செய்துவிட்டு போர்க்களத்திலே வீர மரணம் அடைகிறான். பல்லவர் படையும் சோழர் படையும் தோற்று ஓடி வருகிறது. அப்பொழுது விஜயாலய சோழன் அந்த போர்க்களத்துக்கு வருகிறார். ரெண்டு காலும் நடக்க முடியாது, இரண்டு காலும் நடக்க முடியாத நிலைமையில் வந்து படைகள் பின்வாங்கி தோற்று வருகிற போது அவன் நினைக்கிறான், இதோட சோழ சாம்ராஜ் சோழ நாடு அழிஞ்சு போயிரும், இந்த போரில் தோற்றால் இனி எழ முடியாது, இது ஒரு திருப்பு முனை, இதில் வென்றால் தான் சோழகுலம் தழைக்கும் என்று முடிவெடுத்து நடக்க முடியாத அந்த நிலைமையிலே, இரண்டு கால்களும் இயங்காத நிலைமையில் தான் அவன் வேளக்கார படையினரை அழைக்கிறான்.